ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே அவர் தெரிஞ்சிருக்கும். முன்னால் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள். இவர் வந்து நேற்றிரவு இறந்துட்டாருங்க. இவரோட வயது வந்து பார்த்திங்கன்னா 92ங்க. மன்மோகன் சிங்கை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ஸ்ஃபோர்டில் டாக்டரேட் பட்டம் வாங்கின ஒரு நபர். இந்தியாவில் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பதவியிலேருந்து பண்ணியிருக்காரு. ஆனால் 1991, 1991இல் வந்து திரு நரசிம்மராவ் அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது இவரை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக அப்பாயின்ட் பண்ணார். அப்போ வந்து இந்தியா வந்து ஒரு எக்கனாமிக்கல் க்ரைசிஸில் இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் வந்து அதை சரி பண்ணிட்டார். அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. இந்தியாவை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனார் எக்கனாமிக்கலி அப்படின்னு கூட சொல்லலாம். இவரை வந்து எக்கனாமிஸ்ட் அப்படின்னே சொல்லுவாங்க. வேர்ல்டு லெவலில் மன்மோகன் சிங்னால ஒரு பெரிய எக்கனாமிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவர் வந்து 2004லேருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இவர் தான் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அந்த டைமில் நிறைய எக்கனாமிக்கலையும் சரி, நேஷ்னல் லெவல்லையும் சரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. மன்மோகன் சிங் அவர்கள் இறந்துட்டார் அப்படிங்கிறது ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸுங்க. துக்கமான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட குடும்பத்தினருக்கு எங்கள் சேனல் மூலயமா ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்லிக்கிறோங்க. மன்மோகன் சிங் அவர்கள் இறந்துட்டாலும் அவர் பண்ண எக்கனாமிக் ரீஃபார்ம்ஸ், அந்த எக்கனாமிக்கலி ஸ்டெபிலிட்டி கொடுத்த ஒரு நல்ல மனிதர், இதெல்லாம் வந்து யாராலையுமே மறக்க முடியாத ஒரு விஷயம்தாங்க.